அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், அம்மன் அருள் வருவோம். நன்றி, வணக்கம். திரிபுர சுந்தரியே திருமால் சோதரியே தீனதயாபரியே தஞ்சமுன் திருவடி தாமரையே. திரிபுர சுந்தரியே திருமால் சோதரியே தீனதயாபரியே தஞ்சமுன் திருவடி தாமரையே. தீர்த்தத்தை உன்மேல் ஊற்றிடுவோம், தீபத்தை உன்முன் ஏற்றிடுவோம். தீர்த்தத்தை உன்மேல் ஊற்றிடுவோம், தீபத்தை உன்முன் ஏற்றிடுவோம். திரிபுர சுந்தரியே திருமால் சோதரியே தீனதயாபரியே தஞ்சமுன் திருவடி தாமரையே. பரிவுடன் எம்மை பார்த்திடுவாய், பரவசத்தை எமக்கு சேர்த்திடுவாய். பரிவுடன் எம்மை பார்த்திடுவாய், பரவசத்தை எமக்கு சேர்த்திடுவாய். தரிசனம் தந்தெம்மை ஈர்த்திடுவாய், தயவுடனே கரம் கோர்த்திடுவாய். தரிசனம் தந்தெம்மை ஈர்த்திடுவாய், தயவுடனே கரம் கோர்த்திடுவாய். திரிபுர சுந்தரியே திருமால் சோதரியே தீனதயாபரியே தஞ்சம் முன் திருவடி தாமரையே. பிரியம் எம் மீதில் வைத்து என் பிழைகளை நீ திருத்து. பிரியம் மீ எம் மீதில் வைத்து என் பிழைகளை நீ திருத்து. பிரிவினை வாதத்தை அறுத்து எம் பிணிகளை வெளியில் துரத்து. பிரியம் எம் மீதில் வைத்து பிழைகளை நீயும் திருத்து. பிரிவினை வாதத்தை அறுத்து எம் பிணிகளை வெளியில் துரத்து. எம் பிணிகளை வெளியில் துரத்து. திரிபுர சுந்தரியே திருமால் சோதரியே தீனதயாபரியே தஞ்சம் முன் திருவடி தாமரையே. தஞ்சம் முன் திருவடி தாமரையே. நன்றி, வணக்கம்.